Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி நல்லா டேஸ்டியான soya chunk curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகி வரும்போது சோயாவை சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சோயாவை சேர்த்துட்டு நல்லா ஊறினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா புழிஞ்சு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சோயாவில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதெல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கப் அளவுக்கு தயிரை நல்லா கலந்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இந்த மாதிரி பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க சோயாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நிறுத்தி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா தள தளன்னு கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக தேவைப்பட்ட கொத்தமல்லி இலையும் கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துட்டு இறக்கிடுங்க. நல்லா டேஸ்ட்டான soya chunk curry ரெடி. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாய்.